ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க என்னோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னோடய எர்லி மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். த பிரம்ம முகூர்த்த டைமில் நான் என்னென்ன ஒர்க்லாம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். நார்மல் டைமில் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு எந்திரிக்கிறப்போ ஒரு 4 o'clock மாதிரி எந்திரிப்பேன், அப்போ சரியாக இருக்கும். இது மார்கழி மாதங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சிக்கிறேன். ஒரு 3:30 3:45 அந்த மாதிரிலாம் முழிச்சிக்கிறேன் இப்போது. ஏன்னா சம்டைம்ஸ் பாப்பா வந்து கரெக்டாக விளக்கேற்றுற டைமில் முழிச்சுப்பா, அப்புறம் அந்த டைம் எனக்கு மிஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சிக்கிட்டோன்னா அந்த டைமுக்குள்ளே விளக்கேற்றிடலாம்ல, அதனால தான் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே முழிச்சிக்கிறேன் போகலாம். எந்திரிச்சதும் முதல்ல நான் வந்து குளிச்சுட்டு வந்துடுவேன். ஃப்ரைடே டியூஸ்டே அந்த மாதிரினா தலைக்கு குளிச்சுக்குவேன். அதே மாதிரி எதுவும் நான்வெஜ்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னாலும் தலைக்கு குளிச்சுக்கிட்டு வீடு தொடச்சிட்டு தான் விளக்கேற்றுவேன். நான் முன்னாடி கூட வந்து போட்டிருந்தப்ப பிரம்ம முகூர்த்த டைமில் வீடெல்லாம் துடைக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் எனக்கு வேறு வழி கிடையாது. நைட் வந்து நான் குழந்தைங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமானா எனக்கும் உடம்பு டயர்டாகிடும். அதனால் சரி போ காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். காலையில் அவங்களாம் தூங்குவாங்கங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் ஃபாஸ்ட்டாக செஞ்சுருவேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஃப்யூச்சரில் நானுமே அப்படி தான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். நைட்டே ஓரளவுக்கு ஒர்க்லாம் முடிச்சு வச்சிட்டோன்னா காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றுற மாதிரி பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கேன். பட் இது எப்போ நடக்கும்னு எனக்கும் தெரியல, பார்க்கலாம். ரெண்டு சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு இது பண்ணுறதுனால எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வேறு வழி இல்லை, செஞ்சு தான் ஆகணும். அப்புறம் பூஜை ரூமோட மேடையெல்லாம் தொடச்சிட்டு டெய்லியுமே புது கோலம் போட்டுருவேன். என்னைக்காச்சும் பாப்பா முழிச்சிக்கிட்டு அழறா லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் அப்படியே விட்டுருவேன். மற்றபடி புதுசாக கோலம் போட்டுருவேன். அதே மாதிரி பஞ்சபாத்திரத்தில் டெய்லியுமே தண்ணி மாற்றி தான் வைக்கணும். நெய்வேத்தியத்துக்கு அதான் தண்ணி விடுவோம் இல்லையா, அது டெய்லியுமே புதுசு மாற்றி வைக்கணும். பூவும் அதே மாதிரி டெய்லியும் மாற்றி வச்சுட்டா நல்லது. பூ இருக்கிற பட்சத்தில் புதுசு மாற்றி வைக்கலாம், இல்லாட்டி அந்த பூவை எடுத்துட்டு அப்படியே கூட விட்டுறலாம். ஆனால் பழைய பூ வைக்கக்கூடாது. ஏன்னா காஞ்ச பூ வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான். சாமிக்கு வைக்கிற இந்த பழைய பூவெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இப்போ வேறு வின்டர் சீசன் இல்லையா, அதனால் ஓரளவுக்கு இன்றைக்கி வச்சோம் அப்படின்னா நாளைக்கு எடுக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும், தூக்கி போட மனசு வராது. அதனால் நான் அதை எடுத்து வந்து உருளியில் போட்டு ஒரு 2 நாள் வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா வந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருவேன். பட் இதை வச்சு சாம்பிராணிலாம் வீட்லேயே ரெடி பண்ணலாம். இப்போதைக்கு என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது. நான் அதையும் வச்சுக்கிட்டேன்னா இன்னும் வீட்டில் குப்பையை சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு என்னால் இது மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம். அதனால் நான் அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறனால கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருவேன். திரி மட்டும் எடுத்து வச்சுக்குவேன். அது எப்பயாவது குழந்தைங்களுக்கு சுற்றி போடும்போது அந்த திரியை வச்சு யூஸ் பண்ணிப்பேன் நான்.
அப்புறம் நம்ம விளக்கேற்றுறப்போ சாமிக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரசாதம் வைக்கணும். எது முடியுதோ அது வைக்கலாம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது வைக்கலாம். நான் வந்து வீட்டில் பேரிச்சம்பழம், நட்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும், இருக்கிறத வைப்பேன். இல்லைனா பழம் ஏதாவது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா பழம் வைப்பேன். பழம் இல்லாத பட்சத்தில் நட்ஸு, அவல், டைமண்ட் கல்கண்டு இந்த மாதிரி என்ன இருக்கோ அது வைக்கலாம். என்கிட்ட வீட்டில் வந்து நட்ஸும் பேரிச்சம்பழமும் ஸ்டாக் இருக்கும், உலர் திராட்சையும் இருக்கும். ஸோ அதனால் நான் அதை வச்சு மேனேஜ் பண்ணிப்பேன். எப்போயாவது வாழைப்பழம், மற்றபடி வேறு ஏதாவது பழம் கூட வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். வச்சுருந்தா அதையும் வைப்பேன். நான் பண்ணுற பிரம்ம முகூர்த்த பூஜையோட மார்னிங் ரொட்டீன் இவ்வளோ தான். நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank.